என் செல்ல குழந்தைக்கு இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு முக்கியமான செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தின் வாசலில் உனக்கு காவலாக நின்று கொண்டிருக்கின்ற ஒரு ஆத்மா நேற்றே உன்னுடைய இல்லத்தை விட்டு விட்டது. அவர்கள் அங்கிருந்து செல்வதற்கு முன்பாக என்னிடத்தில் ஒரு விஷயத்தை பற்றி சொன்னார். அவர்கள் சொன்ன விஷயம் என்னவென்று தெரிந்தால் நிச்சயமாக உன்னுடைய கண்கள் கலங்கிவிடத்தான் செய்யும். என் குழந்தையே, உன்னை அழ வைக்க வேண்டும் என்பது உன் தாயானவள் என்னுடைய விருப்பம் கிடையாது. ஆனால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதனால்தான் அம்மா உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ அமைதியாக நேசித்த ஒரு உறவு நிரந்தரமாக உன்னை விட்டு பிரிந்து விட்டது. உனக்கு இப்போது கூட ஒரு சந்தேகம் வரலாம். அம்மா தெய்வம்தானே காவலாக நின்று கொண்டிருப்பார்கள், ஆத்மா எப்படி என்னுடைய இல்லத்திற்கு காவலாக நின்றது என்று நீ நினைக்கலாம். என் குழந்தையே, நீ அவரின் மீது அந்த அளவிற்கு அன்பு வைத்திருக்கின்றாய். நீ வைத்திருக்கின்ற அன்பு பால் அன்பின் பலமாக ஆகா, அவர்கள் இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக சென்ற பிறகும் கூட உன் மீது அதிகமான அன்பு வைத்திருந்தால்தான் இங்கிருந்து செல்ல முடியாமல் உன்னுடைய இல்லத்தையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு இன்னொரு காரணம், நீ அவர்களை பற்றி அதிகமாக நினைத்து அழுததுதான். அவர்களால் உன்னுடைய அழுகையை தாங்கிக் கொள்ள முடியாமலும் இங்கிருந்து செல்ல முடியாமலும் தவிர்த்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்களை ஆத்மா சாந்தியடைய உன் இல்லத்திலே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். சரி, உனக்கு பாதுகாவலாக இங்கேயே நின்று கொண்டிருப்போம் என்று நினைத்து விட்டார்கள். ஆனால் அதில் அவர்களுக்கு பல கஷ்டங்கள் இருந்தது. அது என்ன கஷ்டம் என்றால், அவர்கள் ஒரு ஆத்மா அல்ல, ஆத்மாவினுடைய உலகம் இங்கு கிடையாது. அதையும் தாண்டி உன்னுடைய கண்ணீர் துளிகளை கண்டு மனம் வேதனை அடைந்து உன்னை விட்டு பிரிந்து செல்ல முடியாமல் அவர்கள் இங்கேயே தங்கிவிட்டார்கள். சில நேரங்களில் உனக்கே அவர்கள் இருப்பதை தெரிவிக்கும் விதமாக பல உணர்வுகள் உனக்கு தோன்றிருக்கும். என் குழந்தையே, அப்படியே தோன்றிய சில உணர்வுகளினால் உனக்கே அவர்கள் அருகில், மிகவும் அருகில் இருப்பது போல பல உணர்வுகளை நீ சந்தித்திருப்பாய். என் குழந்தையே, இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சில விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக ஏதோ ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கும். அதுதான் அந்த ஆத்மா உன்னுடைய இல்லத்தை விட்டு சென்றது. ஏன் தெரியுமா? இந்த வராகியானவள் உன் இல்லத்தை நோக்கி வரும்போது அங்கே ஒரு ஆத்மா நின்றதையும் கண்டு கொண்டேன். அந்த ஆத்மாவிடம் சென்று பேசிய போதுதான் நான் புரிந்து கொண்டேன் அவர்கள் யார் என்பதும் எதற்காக நிற்கிறார்கள் என்பதும். அவர்களின் இல்லத்தில் சொன்ன விஷயம் இதுதான். உன்னுடைய கண்ணீரை கண்டு மகிழ இங்கிருந்து செல்ல முடியாமல் நின்று கொண்டிருப்பதாகும். ஆனால் என்னுடைய இதுவெல்லாம் என்னால் இங்கு இருக்க முடியவில்லை. ஆனால் இவர்களுக்காக நான் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி அழுதது. அது மட்டுமல்லாமல் அவர்கள் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? அவர்களின் வேதனையை மொத்தமாக கொட்டி தீர்க்கின்றார்கள். நாம் இவர்களை விட்டு இவ்வளவு சீக்கிரமாக பிரிந்து செல்வேன் என்று நினைக்கவில்லை. என்னுடைய மனது இப்போதுதான் நல்லபடியாக இந்த வாழ்க்கையில் சென்று கொண்டிருந்தது. அதற்குள்ளாகவே இந்த வாழ்க்கை எனக்கு முடிந்துவிட்டது. என்னால் இதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பது உண்மை. நான் இதிலிருந்து மீண்டு வர வேண்டும் அல்லவா? நான் இதையே நினைத்து நினைத்து கொண்டிருந்தால் என்னுடைய உலகத்தில் என்னால் எப்படி நிம்மதியாக வாழ முடியும்? நான் இந்த சூழ்நிலையை கடந்து எனக்கென்று இருக்கின்ற உலகத்தில் சென்று வர வேண்டுமல்லவா? அதைத்தான் நோக்கி நான் இப்போது பயணம் செய்ய இருக்கின்றேன். இவர்கள் மனநிலையை முதலில் மாற்ற வேண்டும். இவருக்குள் இருக்கின்ற என்னை பற்றிய சிந்தனைகளை முதலில் எடுக்க வேண்டும். அதற்காக என்னை மறந்துவிட வேண்டும் என்று சொல்லவில்லை. நினைப்பதையும் அருகில் இருக்க வேண்டும் என்று எண்ணி அழுவதையும் நிறுத்திவிட்டாலே போதும். அதிகமாக நினைக்க இருக்கும் போது என்னால் நான் இருக்க வேண்டிய இடத்தில் நிம்மதியாக இருக்கவில்லை. எனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக யதார்த்தம் என்னவென்பதையும் நான் புரிந்து இங்கிருந்து செல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு வந்துவிட்டது. எல்லோருக்கும் இந்த நிரந்தரமாக இருக்க போவதில்லை. இன்று எனக்காக அழுது கொண்டிருப்பவர்கள் நாளை மறுநாளோ அடுத்த நொடியிலோ அடுத்த நாளோ இன்னும் சில நாட்கள் கழித்தோ அவர்கள் இங்கிருந்து பிரிந்து செல்ல வேண்டியது கட்டாயம் என்பதை நான் புரிந்து கொண்டேன். அதனால் இறப்பு என்பது என்னால் பெரிதாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. அதை நான் சாதாரணமாகத்தானே எடுத்துக்கொண்டேன். பிறப்பு என்ற ஒன்று இருக்கும்போது இறப்பு என்ற ஒன்று இருக்கும். என்னுடைய விதி எனக்கு இந்தே முடிந்து விட்டது. நான் என்னை பற்றிய கவலைகளை இப்போது விடுத்து விட்டேன். என்னை நினைத்து அழுது கொண்டிருக்கின்ற இவர்களை பற்றிய கவலைதான் எனக்கு அதிகமாக இருக்கின்றது. நான் இங்கிருந்து செல்ல விரும்புகின்றேன். அம்மா வராகி, அம்மா, நான் நல்லபடியாக இருக்கும்போது உங்களை தான் வணங்கி வந்தேன். நீங்கள் எனக்கு இங்கிருந்து நல்ல நிலையை கொடுக்க வேண்டும். நான் எனக்காக இடத்தை சென்று சேர வேண்டும் அல்லவா? ஆனால் இவர்களை விட்டு செல்வதற்கு மனம் இல்லை. இவர்களின் நிலையை நினைத்து என்னுடைய மனது பதற்றமடைகின்றது. அதனால் இந்த பொறுப்பை நான் உங்களிடத்தில் கொடுத்து செல்கின்றேன். நான் சொல்லாவிட்டாலுமே நீங்கள் என்னுடைய குடும்பத்தை நல்லபடியாகத்தான் பார்த்து கொள்கிறீர்கள்.
இருந்தாலும் நான் இங்கிருந்து செல்வதனால் என்னுடைய சார்பாக உன்னிடம் கையேந்தி கேட்டுக்கொள்கின்றேன். அவர்களுக்கு எந்த கஷ்டங்களும் வராமல் நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும். நான் இருந்தால் அவரிடத்தில் எந்த அளவிற்கு அன்பாக இருப்போனோ அந்த அளவிற்கு அன்பினை வேறு ஏதும் ஒரு ரூபத்தில் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுக்கு என்னை மறந்துவிட வேண்டும். என்னுடைய அன்பினை இன்னொருவரிடத்திலிருந்து பெறும்போது அவர்களுக்கு நிச்சயமாக என்னை நினைவுகள் அதிகமாக வந்து விடாது. நான் இல்லை என்கின்ற யதார்த்தத்தை அவர்கள் உணர வேண்டும். இல்லாத ஒருவரை மீண்டும் திருப்பிக் கொண்டு வர முடியாத இந்த உறவை நினைத்து அவர்கள் வேதனைப்படுவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால் தான் இந்த வராகி அம்மா இந்த சூழ்நிலையை நீங்கள் தான் மாற்றி கொடுக்க வேண்டும். அதனால் தான் உன்னிடத்தில் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். நான் இந்த இடத்தை விட்டு சென்ற பிறகு என்னுடைய குடும்பத்திற்கான சந்தோஷத்தின் முழு பொறுப்பையும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு நீங்கள் என்ன சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்? இந்த சத்தியத்தை நீ மனதார ஏற்றுக்கொள்வேன். ஒரு முறை எனக்காக இதை செய்வீர்கள் என்றால் என்னுடைய ஆத்மாவும் சாந்தி அடையும். நான் என் குடும்பத்தில் செய்யாமல் விட்டுவிட்டு சில கடமைகளை கூட நீங்கள் செய்து கொடுத்து விடுங்கள். இது ஒன்று போதும். என்னுடைய மன நிம்மதிக்குத்தான் மட்டும் என்ன இங்கு வாழ வேண்டும் என்று ஆசைப்படவில்லையோ, ஆனால் காலத்தின் கட்டாயம் என்னை இங்கிருந்து கொண்டு சென்று விட்டது. இதற்காக இனி அழுததும் எந்த பலன் இல்லை. என்ன நடந்தாலும் மீண்டும் திரி வராத காலம் அல்லவா? எல்லாம் முடிந்துவிட்ட பிறகு இனி இனி அதை பற்றி வருத்தப்பட்டு எந்த பலனும் இல்லை. எனக்கு நிறைவேற்றி கொடுங்கள் என்று என்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற யாருடைய கண்களிலும் இருந்து கண்ணீர் வரக்கூடாது. நான் இல்லாத குறை அவர்களுக்கு தெரியக்கூடாது. என்னுடைய அன்பை நிச்சயமாக யாரேனும் ஒரு ரூபத்தில் அவரிடத்தில் கொண்டு சேர்த்து விடுங்கள். இப்படியெல்லாம் அந்த ஆத்மா என்னிடத்தில் கேட்டு கொண்டதன் மட்டுமல்லாமல் என்னிடத்தில் அந்த சக்தியையும் வாங்கி சத்தியத்தையும் வாங்கி கொண்டு அங்கிருந்து சென்று விட்டார்கள். இதிலிருந்து நீ ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். உன் இல்லத்தில் சுற்றி அத்தனை நாட்களும் ஒரு ஆத்மா இருந்து உண்மையதான் அல்லவா? அவர்கள் சென்று விட்டது உண்மைதான். என் பிள்ளையே, நீ நினைக்கலாம், அம்மா அவர்கள் அங்கேயே இருந்திருக்கலாமே, நான் அவர்கள் மீது வைத்திருக்கின்ற அன்பினால் என்னால் அவர்களை பிரிய முடியவில்லை, அவர்களை அங்கிருந்து விரட்டி விட்டீர்கள் என்று நினைக்கலாம். ஆனால் என் பிள்ளை விரட்டுவது என்பது என்னுடைய நோக்கம் கிடையாது. அவர்களால் எங்கே வாழ வேண்டுமோ அங்கேதான் வாழ வேண்டும். தன்னால் இருக்க முடியாத இடத்தில் வாழ முடியாதல்லவா?
அவர்களுக்கும் நிம்மதி கிடைக்க வேண்டும் அல்லவா? அதனால்தான் இங்கிருந்து சென்று விட்டார்கள். என் குழந்தையே, நான் உனக்காக இருக்கின்றேன். நிச்சயமாக அவர்கள் இல்லாத இடத்தை இந்த வராகியானவள் உனக்கு நிரப்பிக் கொடுப்பேன். இந்த உத்தரவாதத்தினை நான் இன்று உனக்கு உன் அம்மா கொண்டு வந்திருக்கின்றேன். நிச்சயமாக என் குழந்தை இனிமேல் நீ மனக்கவலை அடைய வேண்டாம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு.